படித்ததில் பிடித்தது கண்ணதாசன் கவிதைகள். எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு என் எழுத்தை பாருங்கள். எப்படி வாழக்கூடாது என்பதற்கு என் வாழ்க்கையை பாருங்கள். எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்தவன் நான். அதனால் இப்படிதான் வாழ வேண்டும் என்று அறிவுரை சொல்லும் தகுதி எனக்கு இருக்கிறது. உன் எதிரியை நீ சுலபமாக அடையாளம் கண்டு கொண்டு விட முடியும். ஆனால் நண்பர்களிலே நல்ல நண்பர் யார் என்பது அனுபவத்தின் மூலமேதான் தெரியுமே தவிர சாதாரண அறிவினால் கண்டு கொள்ள முடியாது. ஜனநாயகம் என்னும் சந்தைக்கு நான் தந்த சரக்குகள் விற்கவில்லை. தமிழ் நாயகம் என்னும் பெயரின்றி மற்றென்னை தழுவுவார் யாருமில்லை. இனநாயகம் பணநாயகம் யாவும் இயல்பாக வாழும் உலகில் இருளோடு கண்கட்டி தருமத்தை நான் தேடி இதுவரை காணவில்லை. வனவாசம் போனபின் மனவாசம் அஞ்சாத வாசத்தை தேடு மனமே. மைதான விளையாட்டு பொய்யின்றி கவிபாடு வருங்காலம் உணரும் மனமே. கண்ணதாசனின் இந்த கவிதை அவரது ஒப்புதல் வாக்குமூலம். காலம் வென்ற தமிழுடன் தன் தமிழால் காலம் வென்று நிற்பவர் கவிஞர் கண்ணதாசன். கண்ணதாசனை ஒரு கிறிஸ்துவர் கேட்டார், ஏன் நீங்கள் இந்து மதத்தையே உயர்த்தி சொல்கிறீர்கள், மற்ற மதமெல்லாம் தாழ்வா என்ன அப்படின்னு கேட்குறார். அதற்கு கண்ணதாசன் சொல்கிறாரு, நான் என் மனைவி அழகாக இருக்கிறாள் என்று சொல்கிறேன், மற்றவர் மனைவி அழகில்லை என்று சொல்லவில்லையே. எனது மனைவியை அழகாக இருக்கிறாள் என்று நான் சொல்லக்கூடாதா? பொன்னகை அணிந்த மாளிகைகள், புன்னகை மறந்த மண் குடிசை. பசிவர அங்கே மாத்திரைகள், பட்டினியால் இங்கே யாத்திரைகள். இரு வேறு உலகம் இதுவென்றால் இறைவன் என்பவன் எதற்காக? நான் இறந்த பிற்பாடு என்னையே நான் விமர்சனம் செய்து கொண்டால் இப்படிதான் சொல்வேன். முட்டாள்களிடையே வாழ்ந்து கொண்டிருந்த கெட்டிக்காரன் ஒருவன் அவர்களோடு பழகத் துவங்கி முட்டாளாக செத்துப்போனான். திருமணத்தில் ஓதப்படும் சமஸ்கிருத வேத மந்திரங்களில் கணவன் மனைவிக்கிடையேயான மன ஒற்றுமையை எடுத்துக்காட்ட, நான் மனமாக இருந்து நினைப்பேன், நீ வாக்காக இருந்து பேசு என்று ஒரு வரி வரும். அது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் அதையே நான் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்று எழுதிய போது பெரும்பாலான மக்களை சென்றடைந்தது.
மனித உடம்பு மிகவும் பலவீனமானது. அதில் ஒரு நரம்பை தட்டினால் பல நரம்புகளிலும் சங்கீதம் கேட்கிறது. ஒரு வெற்றி கண்ணுக்கு தெரிந்துவிட்டால் வரப்போவதெல்லாம் வெற்றியே என்ற திமிர் வருகிறது. அந்த திமிர் யாரையும் அலட்சியப்படுத்த சொல்கிறது. அடி பலமாக விழுந்ததும் திமிர் தானாக அடங்கி பணிவு எங்கிருந்தோ வந்துவிடுகிறது. சரியாக கணக்கிட்டால் மனித வாழ்க்கை மூன்று கட்டங்கள். முதல் கட்டம் ஒன்றுமே புரியாத உணர்ச்சி கூத்து. இரண்டாவது கட்டம் ஏதோ இருப்பதாக ஆனால் தெளிவாக தெரியாத மயங்கிய நிலை. மூன்றாவது கட்டம் பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது என்று நமக்கும் மேலே ஒரு நாயகன் இருக்கிறான் என்றும் முழு நம்பிக்கை கொண்ட ஞான நிலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.